இப்போது நடந்துகிட்ருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எதை தின்னா பித்தம் தெளியுன்ற மாதிரி நம்மளுடைய சூழ்நிலை ஆகிப்போச்சு இல்லையா? நிறைய வீட்டில் பிரச்சனையாக வந்துட்டே இருந்தோன்னே ஏதாவது பெட் வளர்த்தா நல்லது அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பூனை எடுத்துகிட்டு வந்தோம். அது என்னடானா அதை நம்மளால் பாதுகாக்க முடியலை. அடுத்து ஃபிஷ்ஷு வாங்கி விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்ம ஒரு சின்ன லெவலில் இந்த ஃபிஷ் டேங்கை செட் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சோம். என்ன சொல்கிறாங்கன்னா, வீட்டுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள் வந்து அது தாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால ஏதாவது வளர்த்து பார்ப்போமே அப்படின்னு நினச்சி தான் இந்த ஃபிஷ்ஷை வாங்கிட்டு வந்தோம். நமக்கு இந்த fish tank செட்டப் பற்றி ஒன்றும் தெரியாது. சரி, சும்மா ஒரு பேருக்கு ஃபிஷ் டேங்க்கும் ஒரு டென் மீன்ஸ் போலேயே வாங்கிட்டு வந்திருந்தோம். என்ன ஆச்சுன்னா, இதில் எப்படி விடணும், என்ன பண்ணணும் அப்படி எதுவுமே தெரியலை. சரி, நம்மளா செய்வோமேன்னு யூடியூப்பை பார்த்து பார்த்து தான் செஞ்சோம். இது என்ன ஆச்சுன்னா, காலையில் தண்ணி ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாகவே கலங்கிருச்சு. யாருக்காவது ஏதாவது டிப்ஸு தெரிஞ்சிருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த தண்ணி கலங்களை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியலை.